ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருநாவுக்கரச பெருமாள் பாடிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில மிக அற்புதமான திருவெண்காடு பற்றி பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம் திருவெண்காடு திரு 22:1. நாவுக்கரையரே போற்றி போற்றி. இந்த திருவெண்காடை ஆதி சிதம்பரம்னு கூறுவாங்க. புதனுக்குரிய தலம். ஸ்வேதம்னா வெண்மை, ஆருண்யம் காடு, ஸ்வேதாரண்யம் என்ற பெயர் கூட இதுக்கு உண்டு. கோயிலின் வெளிச்சுற்றில் அக்னி மூலையில் அக்னி தீர்த்தமும், தெற்கு சுற்றில் சூரிய தீர்த்தமும், வடக்கு சுற்றில் தேவி கோயில் தீர்த்தமும் என வழங்கும் சந்திர தீர்த்தமும் உள்ளன. இதனை முக்குளம் என்று வழங்குவார். இது ஒரு அற்புதமான ஒரு தீர்த்தம். இத்தீர்த்த மகிமை எண்ணிறைந்தன. எண்ணியதை எண்ணி நீராடி அவற்றை தப்பாது பெறலாம். திருப்பெண்ணாடத்து அச்சுத காப்பால தன் ஆசிரியரான அருணந்தி வாச்சியாரின் அறிவுரைப்படி இங்கு வந்து ஆகம விதிப்படி முக்குளத்தில் மூழ்கி சுவேதான பெருமான் பெயர் கொண்ட மெய்கண்ட தேவரை பெற்றனர் என்பது வரலாற்று சான்று. இத்தீர்த்த மகிமையை பேயடையா பிரிவெய்தும் என்று தன் தேவார பாடலில் ஆளுடைய பிள்ளை கூறுவார். வெண்காட்டு முக்குள நீர் நோய் வினையார் அவர் தம் நோயால் அந்த தீவினையை என்பது முக்குளமும் நன்குடையான முக்கண்ணுடைய இறைவனை தடமூன்றுடையார் என மேலும் திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவார். முக்குள நீரில் நீராடி இறைவனையும் இறைவியையும் இச்சந்நிதியில் அருகிலுள்ள புதன் கிரகத்தையும் வணங்கிய பின் இச்சந்நிதியின் முன்னுள்ள சந்திர தீர்த்தத்தின் கரையில் உள்ள ஆலமரத்தின் கீழ் தன் தென்புலத்தார் வழிபாடும் ஆற்றுவர். உட்பிரகாரத்தில் அகோர வீரபத்திரமூர்த்தி கையில் சூலாயுதத்துடன் தென்முகமாக நோக்கி காட்சி தருகிறார். அற்புத திருமேனி. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவில் தரிசனம் செய்தல் விசேஷம். ஆடவல்லான் சந்நிதி சிதம்பரம் சந்நிதியை போலவே இருக்கும். ஐங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் தீக்கனா கண்ட கண்ணகி பார்ப்பதை தோழியான தேவந்தியிடம் செய்தி சொல்ல அவளும் சோமகுண்டம் சூரியகுண்டம் ஆகியவற்றை நீராடி காமவேல் கோட்டத்து வழிபாடு செய்ய இப்பிறப்பில் கணவரோடு பிரிவின்றி வாழ்ந்து மறுபிறப்பில் அவரிடம் இருந்து இன்பம் நுகரலாம், ஆதலால் யாமும் அவ்வாறே செய்வோம் என்றாள். இங்கே கூறிய சோமகுண்டம் முறையே திருவெண்காட்டில் சோம தீர்த்தமும் சூரிய தீர்த்தமும். இத்தலத்தில் மூன்று மூர்த்திகள், மூன்று தீர்த்தங்கள். இறைவன் அகோரர் ஆடவல்லான். மூன்று விருட்சங்கள் வில்வம், கொன்றை, ஆல். வெள்ளை யானை பூசை செய்து பேறு பெற்ற தலம்.
தேவேந்திரன் வழிபட்டு பூஜித்த தலம். இதனை சம்பந்த பெருமான் ஐராவதம் பணியா என்று விண்ணர்கோன் வழிபட என்று தன் திருமுறையில் கூறியுள்ளார். அம்மொட்டோ கூற்றம் தன்னை குறிப்பினால் மால்வித்தாலை காலனையே கொன்றதாக கூறியுள்ளார். பிறக்க ஆரூர், தரிசிக்க தில்லை, நினைக்க அண்ணாமலை, இறக்க காசி என்பர். இவை அனைத்தும் ஒருங்கே ஓரிடத்து தருவது திருவெண்காடே. முக்தி வெண்காடே. முக்தி வாயில் ஆக முக்தி நகர் என்று பெயர் பெற்றது. நால்வரும் பாடிய அற்புதமான ஒரு நற்றலம். திருசாயாக்காட்டுக்கு போய் பெருமான பாடிய pathigam பாடிய நாவுக்கரையர் திருவெண்காடு வந்து பெருமான் மீது 2 பதிகங்கள் பாடுகிறார். முதற் pathigam இது. திருமுறையில் 5ல் 49, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 189. இறைவன் திருவெண்காட்டுநாதர் ஸ்வேதாரண்யர், இறைவி பிரம்மா வித்யா நாயகி, தலவிருட்சமால் கொன்றை வில்வம், தீர்த்தம் சூரிய சந்திரம் அக்னி தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி. பண்காட்டிய படியாய் தன் பத்தர்க்கு கண்காட்டி கண்ணில் நின்ற மணியுக்கம் பெண் காட்டி பிறைச்சென்னி வைத்தான் திருவெண்காட்டடைந்து உய்மை மட நெஞ்சே. அறியாமை மிகுந்த நெஞ்சே, பண்ணினை கொண்டு பாடியும் ஆடியும் போற்றி வணங்கும் தம் அடியார்களுக்கு திருக்கண் சார்த்தி கண்ணின் கரும மணி போல விளங்குபவனும் தலையில் பிறைச்சந்திரனையும் கங்கையும் வைத்த பெருமானது வெண்காட்டினை அடைந்து உய்வாயாக. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவார் ஒல்லியம் கணஞ்சூழ உமை பங்கனார் வெள்ளியங் கரியம்ப பசுவேறிய தெல்லியன் திருவெண்காடு அடை நெஞ்சே. நெஞ்சமே, சிவபெருமான் எரியும் தீயை கையில் ஏந்தி வீசி ஆடுபவர், பூதகணங்கள் சூழ நிற்பவர், உமைபங்கர், திருவெண்ணீற்றினை அணிபவர், திருநீலகண்டர் இடவம் ஏறியவர், தெளிந்த அறிவனான இப்பெருமான் மேவும் திருவெண்காட்டை அடைந்து உய்வாயாக. ஊனோனுக்கும் இன்பம் வேண்டி உழலாதே, வானோனுக்கும் வழியாவது நின்மீனை, தானோனுக்கும் தன் வடியவர் நாவினில் தேனோனுக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே. நெஞ்சே, தன் திருக்கண்ணால் நோக்கப்படும் அடியார்களின் நாவில் அருள் தேன் பாயுமாறு பார்க்கும் திருவெண்காட்டை அடைக உலகீர். ஊனின் பால் விடையும் புலன்கள் வாயிலாக பெறும் அதித்ய இன்பத்தை வேண்டி அலைந்து திரிந்து கெட்டொழியாதே. வீட்டின் பமுற அழியா சிவ இன்பம் பெற முனைந்து வாழ்வாயாக. பருவெண்கோட்டு பைங்கண் மத வேழத்தின் உருவம் காட்டி நின்றான் உமை அஞ்சவே. பெருவெண்காட்டுடை இறைவன் உறையும் இடம் திருவெண்காட்டடைந்து உய்மாய் மடநெஞ்சே. நெஞ்சமே, பருத்த வெண்மையான தந்தங்களையும் பசிய கண்களையும் மதமும் கொண்ட யானை தோலை போர்த்து உமை அஞ்சும்படியாக நின்ற பெருமானும் பெரும் சாம்பலால் வெள்ளிய இடுகாட்டில் தங்குபவனாகிய இறைவன் உறைவிடும் திருவெண்காடாகும். அத்தலம் செய்து சென்று உய்க.
பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையான் உயர் நாணங்கள் கற்றவன் கயவர் புறம் உரம்பால் செற்றவன் திருவெண்காடு அடை நெஞ்சே. நெஞ்சே, சிவபெருமான் உயிர்களுக்கு பற்றுக்கோடாக விளங்குபவர். அரவினையும் திங்களையும் சடையில் கொண்டவர். உயர் நாணங்களை கற்ற பெரும் ஞானியாவார். தீயோராகிய முப்புற அரக்கர்களை தன் ஓரம்பினால் அழித்தவர். அப்பெருமான் வீற்றிருக்கும் இடம் திருவெண்காடு. சென்று உய்வாயாக. கூடினான் உமையார் ஒரு பாகமாய் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் சேடனார் சிவனார் சிந்தை மேய வெண்காடனார் அடியே அடை நெஞ்சே. நெஞ்சமே, உமையொரு பாகனாய் விசையர்க்கு வேடனாய் அருள் புரிந்தவரும் அனைவராலும் போற்றப்படுபவருமான சிவன் சிந்தை கொண்டு மேவும் திருவெண்காட்டில் உள்ளார். அவர் திருவடியை தஞ்சமாக அடைவியாக. தரித்த வன்புகை வன் கங்கை பாம்பு மதியுடன் புரித்த புன்சடையான் கயவர் புறம் எரித்த வன்மறை நான்கினோடு ஆரங்கம் விரித்தவன் உரை வெண்காடு அடை நெஞ்சே. நெஞ்சமே, சிவபெருமான் தன் சடையில் ஒருங்கி கங்கை பாம்பு மதி ஆகியவற்றை தாங்கியவர். முறுக்கிய ஒன்றடையுடையவர். தீயவரான முப்புற அசுரர்களை கோட்டையை எரித்தவர். நான்மறைகளையும் ஆறு அங்கங்களையும் விரித்தோதியவர் ஆகிய பெருமான் உறையுமிடம் திருவெண்காடாகும். ஆண்டு சென்று வழிபட்டு உய்வாயாக. பட்டம் இண்டடை கொடுபத்தர்கள் சிட்டநாதி என்று சிந்தை செய்யவே நர்த்தமூர்த்தி நாணச்சுடராய் நின்ற அட்டமூர்த்திகள் வெண்காடு நெஞ்சே. நெஞ்சமே, பட்டமும் இரண்டை மடைய மாலைகளும் கொண்டு அடியார்களுக்கு உயர்ந்தவனே ஆதியே என்று போற்றி தியானம் செய்ய விளங்குபவர். நடனமாடும் பெருமான் நாணச்சுடராக அட்டமூர்த்தியாக விளங்கும் அவர் திருவெண்காட்டிற் சென்று அவரை அடைந்து வழிபடுக. ஏன வேடத்தினானும் பிரம்மனும் தான வேடமும் தாழன்று இன்றில்லாத நாண வேடன் விசையர்க்கு அருள் செய்யும் காண வேடன்றான் வெண்காடு அடை நெஞ்சே. நெஞ்சமே, பன்றியின் உருக்கொண்ட திருமாலும் நான்முகனும் காண்பதற்கு அரியாராகிய சிவனாரின் வடிவனை காணச் சென்று அறிய முடியாத நிலையில் அழலாயினர். ஞான வடிவனாகிய அப்பிரான் காட்டில் வாழும் வேடனாக திருக்கோலம் பூண்டு அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தார். அவர் வீற்றிருக்கும் இடம் திருவெண்காடு. அங்கு சென்று வணங்கி உய்வடையாக. பாலை ஆடுவார் பன்மறை ஓதுவார் சேலையாடி கண்ணுமே பங்கனார் வேலையார் விடம் உண்ட வெண்காடார் மாலையாவது மாண்டவர் அங்கமே. சிவபெருமான் திருமஞ்சனமாக பாலை ஏற்றுபவர், மறை ஓதுபவர், வேல் போன்று கண் கொண்ட உமையை பாகமாக உடையவர். கடலில் தோன்றிய நஞ்சினை விரும்பித்தானே ஏற்று உண்டு கண்டம் கருத்தவர். திருவெண்காடராகிய அப்பிரான் அணிவது இறந்தவர்களின் எலும்பினை கோர்த்த மாலையே. ராவணன் செய்யா மாமதி பற்றவை ராவணம் உடையானன்றி உல்குமீன் ராவணன் உனை ஊன்றி அருள் செய்த ராவணன் திருவெண்காடு அடைமீனே. சிவபெருமான் ரா காலங்களில் வெண்மை கொண்டு ஒளிரும் பூஜைகள் சிறப்பான கொண்டு ஒளிரும் சிறப்புடைய திங்களை உடையவர். ஐராவணம் என்னும் யானையால் பூசை செய்து வழிபாடு பெற்றவர். மனமே, இப்பெருமை கொண்டவனை நினைத்து போற்றுவேன். கைலை மயிலை பெயர்க்க முற்பட்ட ராவணனை தன் திருவடியால் அடர்த்து பின் மீண்டும் அவன் வேண்ட அருள் வாளித்தார். கரிகண்டம் கொண்டவர் திருவெண்காட்டினர். அவரை அடைந்து உய்வாயாக. திருச்சிற்றம்பலம்.